வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம் மற்றும் இனிய தமிழ் புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். எல்லாம் வல்ல அம்மையப்பரின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்கள் என்ற தலைப்பின் கீழ் தினம் ஒரு சிந்தனை வைரத்தை அல்லது நற்செய்தியை உங்களுடன் பகிர விரும்புகின்றேன். திருவருட்சக்தி துணை நின்று வழிநடத்தும் என்ற நம்பிக்கையில் இன்று முதல் இப்பணியை துவங்குகின்றேன். வழக்கமாக பதிவேற்றம் செய்யப்படும் பதிவுகளைப் போல் அல்லாமல் இந்த தலைப்பின் கீழ் குறுகிய கால காணொளிகளை வழங்க விரும்புகின்றேன். இறையருளும் உங்களின் மேலான ஒத்துழைப்பும் தான் இலக்கை நோக்கி அழைத்துச் செல்லும் இரு மாலுமிகள். சிறப்பான மற்றும் மங்களகரமான இன்றைய நன்னாளில் ஒரு மங்கள வாழ்த்து செய்யுளை அறிமுகம் செய்து அதன் பொருளை மிக மிக சுருக்கமாக கூறுகின்றேன். மங்கள வாழ்த்துச் செய்யுள் என்பது ஒருவகை கடவுள் வாழ்த்துச் செய்யுள். உயிருக்குப் பயன் செய்யும் நூலை படைக்கும் நூலாசிரியர் நூல் கூறவரும் கருத்துக்கு உள்ளே போகும் முன்பாக கடவுளை வாழ்த்திவிட்டு நூலுக்கு உள்ளே பயணிப்பது வழக்கம். எனவே கடவுள் வாழ்த்து அல்லது மங்கள வாழ்த்துப் பாடல் என்பது நூலின் முகப்பில் அமைந்து இருக்கும் முதல் பாடல் ஆகும். நூலாசிரியர் தன்னுடைய விருப்பக் கடவுளையோ அல்லது நூல் கருத்துக்கு ஏற்புடைய கடவுளையோ வாழ்த்துவது மரபாக இருந்து வருகின்றது. சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னதாக இயற்றப்பட்ட ஒப்பற்ற நூலான திருக்குறள் என்ற நூலின் முகப்பில், அதாவது முதலில் வரும் அதிகாரம் கடவுள் வாழ்த்து என்ற அதிகாரம். கடவுள் என்ற ஆற்றல் மற்றும் அறிவு பொருளின் உண்மை நிலையை, அதாவது அதன் சொரூப நிலையை உள்ளது உள்ளபடி உணர்ந்தவர்கள் கடவுளுக்கு என்று தனியாக எந்த பெயரையும் சூட்டுவதில்லை, அடையாளங்களையும் கூறுவதில்லை, உருவம் கொடுப்பதும் இல்லை. திருவள்ளுவர் இறைவனின் சொரூபத்தை உணர்ந்த மிகப்பெரிய ஞானி. எனவேதான் அவர் தன்னுடைய படைப்பில் எங்குமே இவர்தான் கடவுள் என்று எந்த ஒரு பெயரையும் உருவத்தையும் சுட்டிக் காட்டவில்லை. இதை புரிந்து கொள்ளாமல் திருவள்ளுவர் ஒரு இறை மறுப்பாளர் என்று ஒரு கூட்டம் கூவிக்கொண்டு திரிகின்றது.
கடவுளின் சொரூப அல்லது உண்மை இயல்பை புரிந்து கொள்வதில் நமக்கு சிக்கல் உள்ளது. புரிதல் நிலையில் கடைக்கோடியில் நிற்கும் நமக்கு கடவுளின் பெயர், உருவம் போன்றவைகள் தேவைப்படுகின்றன. எனவேதான் இறைவனின் திருநாமங்களை உச்சரிக்கின்றோம், உருவத் திருமேனியை வழிபடுகின்றோம். இவைகள் அனைத்தும் இறைவனை உணரும் பயணத்தின் துவக்க நிலை மட்டுமே. ஆனால் நாம் இதுதான் முடிவான முடிந்த நிலை என்று கருதி மேற்கொண்டு நகராமல் தேங்கிவிட்டோம். பல்வேறு பிறவிகளுக்குப் பிறகு நம் புரிதல் மேம்படும், உண்மைகள் மெல்ல மெல்ல புலப்படத் துவங்கும். இந்த மாற்றம் அல்லது நிகழ்வு புற அழுத்தங்கள் ஏதுமின்றி தானாக நிகழ வேண்டும். எனவே இத்தகைய மாற்றம் தானாக நிகழும் காலத்தில் நிகழட்டும் என்று சும்மா இருத்தல் அல்லது பொறுமையுடன் காத்திருத்தல் மிக மிக முக்கியம். இன்றைய தின சிறப்பு பதிவுக்காக நான் தேர்வு செய்திருக்கின்ற மங்கள வாழ்த்து பாடல் சிவஞான போதம் என்ற சைவ சமய சாத்திர நூலின் முகப்பில் வருகின்றது. சிவஞான போதம் என்ற சைவ சமய சாத்திர நூல் சைவ சித்தாந்தத்தின் மணிமகுடமாக போற்றப்படுகின்ற ஈடு இணையில்லாத சிறப்பான தமிழ் நூல். இந்த நூலின் ஞான ஆசிரியர் மெய்கண்டார். மெய்கண்டாரின் பெற்றோர் திருவெண்ணெய்நல்லூர் சிவபெருமானை வணங்கிய பின்பு சிவத்தின் அருளால் பிறந்த குழந்தைதான் மெய்கண்டார். பிறந்த குழந்தைக்கு பெற்றோர் சூட்டிய பெயர் சுவேதவனப் பெருமாள். மெய்கண்டார் என்ற பெயர் பரஞ்சோதி முனிவரால் கொடுக்கப்பட்ட பெயர். இரண்டு வயது நிரம்பிய நிலையில் இருந்த குழந்தைக்கு பரஞ்சோதி முனிவர் சிவஞானத்தை உபதேசித்து மெய்கண்டான் என்ற நாமத்தையும் சூட்டினார். இரண்டு வயதிலேயே சிவஞானத்தை பெற வேண்டும் என்றால் எத்துணை உயரிய தகுதியில் அல்லது பக்குவத்தில் அக்குழந்தை இருந்திருக்க வேண்டும் என்று எண்ணி பார்க்க வேண்டும். இவைகள் அனைத்தும் கற்பனை கதைகள் அல்ல. பனிரெண்டாம் நூற்றாண்டில் நிகழ்ந்த உண்மை வரலாறு. இத்துணை சிறப்புக்கும் பெருமைக்கும் உரிய மெய்கண்டார் இயற்றிய சாத்திர நூல்தான் சிவஞான போதம் என்ற நூல். வெறும் பன்னிரண்டு சூத்திரங்களை கொண்ட இந்த நூலின் கருத்துக்களை புரிந்து கொண்டாலே போதும். இறைவன் என்பவன் யார்? அவன் எங்கு இருக்கின்றான்? அவன் இயல்புகள் என்ன? உலகம் தோன்றியது எப்படி? உயிர்களின் உண்மை இயல்பு என்ன போன்ற மிக முக்கிய வினாக்களுக்கு உரிய உண்மை விடை தெரிந்துவிடும். சிவஞான போதம் என்ற நூலின் முகப்பில் மெய்கண்டார் ஒரு சிறப்பான மங்கள வாழ்த்து பாடலை பாடியிருக்கின்றார். முதலில் பாடலை பார்ப்போம். பின்னர் அதன் பொருளை சுருக்கமாக பார்ப்போம்.
கல்லால் நிழல்மழை வில்லார் அருளிய பொல்லார் இணைமலர் நல்லார் புனைவரே என்பது மங்கள வாழ்த்துச் செய்யுள். இந்த மங்கள வாழ்த்துப் பாடல் மிக மிக எளிமையானது போல தோன்றும். ஆனால் விரிந்த பொருளுடையது. இந்த மங்கள வாழ்த்துப் பாடலில் மெய்கண்டார் தன் விருப்பக் கடவுளான திருவெண்ணெய்நல்லூர் பொல்லாப் பிள்ளையாரை போற்றி வணங்குகின்றார். பொல்லாப் பிள்ளையார் என்றால் உளி கொண்டு செதுக்கி உருவாக்கப்படாத சுயம்பு பிள்ளையார் என்று பொருள். தமிழில் பொல்லுதல் என்றால் உளி கொண்டு செதுக்குதல் என்று பொருள். எனவே பொல்லாப் பிள்ளையார் என்றால் மிகவும் பொல்லாத பிள்ளையார் என்று உலகியல் நடையில் அர்த்தம் தந்துவிடக் கூடாது என்று கேட்டுக் கொள்கின்றேன். மங்கள வாழ்த்துப் பாடலில் மூன்றாம் வரியில் பொல்லார் இணைமலர் என்று கூறுகின்றார். அதாவது திருவெண்ணெய்நல்லூரில் வீற்றிருக்கும் பொல்லாப் பிள்ளையாரின் இரு மலர்ப் பாதங்கள் என்று கூறுகின்றார். பாடலில் இணைமலர் என்று கூறப்பட்டிருப்பது பொல்லாப் பிள்ளையாரின் இரண்டு மலர் திருவடிகளைக் குறிக்கும். பொல்லாப் பிள்ளையாரின் அந்த இரு மலர் திருவடிகளையும் சென்னியில் அல்லது தலையில் சூட்டி, அதாவது சிந்தையில் இருத்தி மகிழ்வார்கள் சான்றோர்கள். நானும் அவ்வண்ணமே பொல்லாப் பிள்ளையாரின் திருவடிகளை என் சிந்தையில் இருத்தி இந்த சிவஞான போதம் என்ற நூலினை படைக்கின்றேன் என்கின்றார் மெய்கண்டார். இவ்வாறு போற்றி வணங்கப்படுகின்ற இந்த பொல்லாப் பிள்ளையார் யாருடைய திருமகன் என்பதை பாடலின் முந்தைய வரிகளில் கூறுகின்றார். அதாவது சிறப்புடைய சிவபெருமானின் மூத்த திருக்குமரன் என்று கூற விரும்பும் மெய்கண்டார் சிவபெருமானின் பெருமைகளை கூறுகின்றார். கயிலையில் கல் ஆல் மரத்தின் கீழ் குருவாக வந்து அமர்ந்து ஆலமர்ச் செல்வன் என்ற பெயரில் சனகாதி முனிவர்களுக்கு உபதேசம் செய்தவனும் திரிபுர அசுரர்களை அழிக்கும் பொருட்டு மேரு மலையினையே வில்லாக வளைத்தவனும் ஆன சிவபெருமான் அருளிய அல்லது வழங்கிய பொல்லாப் பிள்ளையாரின் இரண்டு திருவடிகளையும் என் சிந்தையில் இருத்தி பணிகின்றேன் என்கின்றார் மெய்கண்டார். இந்த ஒரு பாடலில் மெய்கண்டார் சிவத்தையும் போற்றுகின்றார், விநாயகப் பெருமானையும் போற்றுகின்றார். சிவம் வேறு விநாயகர் வேறு என்று புரிந்து கொள்வது தவறு. விநாயகரை ஆனைமுகச் சிவன் என்று பாம்பன் சுவாமிகள் அழைப்பதை நினைவில் கொள்ளுங்கள். இன்பங்களை நல்கும் இனிய தமிழ் புத்தாண்டு தினமான இன்று முதல் நாம் அம்மையப்பரையும் விநாயகப் பெருமானையும் நம் சிந்தையில் இருத்தி அறியாமை நீங்கிய ஆனந்தமான வாழ்வை வாழ்வோம் என்று கூறி இன்றைய சிந்தனை வைரத்தை உங்களிடம் ஒப்படைத்து விட்டேன். பெற்ற வைரத்தை பட்டை தீட்டுவதும் போற்றிப் பாதுகாப்பதும் அணிகலனாக அணிந்து கொள்வதும் உங்களின் பொறுப்பு என்று கூறி இன்றைய நாள் பதிவை நிறைவு செய்கின்றேன். மீண்டும் நாளை காலை மற்றுமொரு வைகறை வைரத்தோடு சந்திக்கின்றேன்.
இன்றைய தினம் வழங்கப்பட்ட பதிவு அறிமுக பதிவு என்பதால் சற்று நீண்ட பதிவாக அமைந்துவிட்டது. இத்தலைப்பின் கீழ் இனிவரும் பதிவுகள் குறுகிய கால பதிவுகளாக அமையும் என்று கூறிக்கொள்கின்றேன். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.